அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நம்முடைய துவாவில் நம் அல்லாஹ் நமக்கு செய்த அந்த அருளை ஒவ்வொன்றாக சொல்லி, அல்லாஹ் நமக்கு செய்த அந்த அருளை எண்ணி நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் அந்த துவாவை எப்படி ஆரம்பம் செய்ய வேண்டும்? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹுடைய அல்லாஹ் நமக்கு செய்த அந்த அருளை எண்ணி உள தூய்மையோடு அல்லாஹ்விடம் கையேந்துங்கள். யா அல்லாஹ், நாங்கள் என்ன புண்ணியம் செய்தோம், நீ எங்களை முஸ்லிமான ஆண் பெண் பெண்களுக்கு பிறக்கச் செய்திருக்கிறாய், முஸ்லிமான பெற்றோர்களுக்கு பிறக்கச் செய்திருக்கிறாய். யா அல்லாஹ், நாங்கள் என்ன நன்மை செய்தோம், நீ எங்களை ஊனமில்லாமல் கை கால் சலாம்தாக எங்களை பிறக்கச் செய்திருக்கிறாய். யா அல்லாஹ், நாங்கள் பாவிகளாக இருந்தும் நீ எங்களுக்கு உணவளிக்கிறாய். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் தவறுகள் செய்பவர்களாக இருந்தும் நீ எங்கள் மீது இரக்கம் காட்டுகிறாய். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்கள் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினராக வாழ செய்திருக்கிறாய். யா அல்லாஹ் ரஹ்மானே, யா அல்லாஹ், அதைவிட மேலாக எங்களுக்கு மறுமையில் நீ சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறாய். யா அல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே அந்த ஒவ்வொன்றாக அல்லாஹ்விடத்திலே நெருக்கமாக உள் அல்லாஹ் நமக்கு செய்த அந்த அருளை எண்ணி அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். இன்னும் நீங்கள் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போதுதான் இந்த வீடியோ, இந்த பயான் பிறருக்கும் இந்த துவா சென்றடையக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மேலும் அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். சொர்க்கத்தில் உன்னை எங்கள் கண்களால் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை குடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இதற்கெல்லாம் நாங்கள் வாழ்நாள் முழுவதும் சஜ்தாவிலேயே மண்டியிட்டு கிடந்தாலும் உனக்கு நன்றி செலுத்த முடியாது யா ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னை அறியாமல் வாழும் எங்களது சகோதர சகோதரிகளுக்கு நீ நேர்வழி காட்டுவாயாக. பிறருக்காகவும் துவா செய்யுங்கள். யா அல்லாஹ், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காக்க கடலை பிளந்தவனே யா அல்லாஹ், நீ தொட்டிலில் குழந்தையாக இருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேச வைத்தவனே நீ. இன்னும் மீனுடைய வயிற்றில் இருந்த யூனுஸ் நபியை தன்னுடைய சக்தியால் காப்பாற்றியவன் யா அல்லாஹ் நீ. அல்லாஹுடைய அல்லாஹுவை பெருமைப்படுத்தக்கூடிய வார்த்தையை சொல்லுங்கள். இன்னும் கடும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட ஐயூப் நபியை தன் கருணையினால் குணப்படுத்தியவன் யா அல்லாஹ். எங்கள் இரட்சகனே, மகத்தான உன்னுடைய பெயரால் கேட்கிறோம். துக்கம், கவலை, நெருக்கடி, வியாதி, நோய் இவை அனைத்தையும் விட்டும் எங்களை நீ காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். எங்களை காப்பாற்றிவிடு, எங்களுக்கு நேர்வழி காட்டு யா அல்லாஹ். நாங்கள் துயரமடைந்தால் எங்களை நீ மகிழ்ச்சியடைய செய்வாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களின் தேவைகளுக்கு உன்னை அல்லாமல் நீ அல்லாமல் எங்களுக்கு வேறு யாரும் உதவி செய்திட முடியாது. உதவி தேடும் நிலையில் எங்களை நீ விட்டு விடாதே. நான் உங்கள் உன்னிடத்திலேயே நான் கையேந்துகிறேன், உன்னிடமே நான் உதவி தேடுகிறேன் யா அல்லாஹ். நிச்சயமாக நீ எங்களால் தாங்க முடியாத சோதனைகளை கொடுக்க மாட்டாய் என நம்புகிறேன் யா அல்லாஹ். நீ எந்த மனிதனையும் அவனுடைய சக்திக்கு மீறி சோதிக்க மாட்டாய் யா அல்லாஹ். எங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற நற்பாக்கியங்களையும் இன்னும் துர்பாக்கியங்களையும் தன் கரத்தில் வைத்திருப்பவனே நீயே யா அல்லாஹ். யா அல்லாஹ், இவ்வுலகமே ஒன்று சேர்ந்து எங்களுக்கு நன்மை செய்ய நாடினாலும் எங்களுக்கென்று நீ எழுதிய த எழுதியதை தவிர எந்த நன்மையும் எங்களுக்கு கிடைக்காது என்று நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம் யா அல்லாஹ். உலகமே ஒன்று சேர்ந்து எங்களுக்கு துன்பம் நிலைக்க நினைத்தாலும் எங்களுக்கு எதிராக நீ விதித்தது மட்டுமே எங்களை அடையும் என்பதை நாங்கள் நம்புகிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை நாங்கள் ஈமான் கொண்டு உன் மார்க்கத்தை பின்பற்றுகிறார்கள் என்பதற்காக உலகின் பல பகுதிகளிலும் நிராகரிப்பதையும் இன்னும் கொடுமைகளையும் சந்தித்து கொண்டிருக்கும் உன் அடியார்களுக்கு நீதி வழங்குவாயாக யா அல்லாஹ். இன்னும் அமல் அவர்களின் அவல நிலையின் மீது இரக்கம் காட்டாத அநீதி அநீதியான ஆட்சியாளர்களுக்கு நீ நீ அவர்களுக்கான அந்த தண்டனையை கொடுப்பாயாக அல்லாஹ். இன்னும் அவர்களுக்கு அப்படி நேர்வழியை இன்னும் அவர்களுக்கு நீ நேர்வழியும் நீ நாடினால் காட்டுவாயாக அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தில் நிறைய வேதனைகள் இருக்கின்றன யா அல்லாஹ். உன்னிடத்தில் அல்லாமல் வேறு யாரிடத்திலும் அதை சொல்ல முடியாது யா ரப்பே. எங்களுடைய ரகசியங்களையும் எங்கள் ஆழ் மனதில் புலை புதைந்து உள்ள இன்னும் கஷ்டங்களையும் நீ மட்டுமே அறிபவனாக இருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், குன் ஆகுக என்ற அந்த சொல்லின் மூலம் அகிலத்தை படைத்தவனே யா அல்லாஹ். குல் ஆகு என்று சொன்னால் அப்படியே ஆகிவிடும் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட புகழுக்குரியவன் யா அல்லாஹ். எங்களுடைய விருப்பங்களை நோக்கி குன் ஆகுக என்று சொல்லிவிடு யா ரப்பே. யா அல்லாஹ், எங்களுடைய காரியங்களை நீ லேசாக்கு யா அல்லாஹ். யா அல்லாஹ்.
நீ எங்களுடன் இருப்பதால் எங்களுக்கு யாரிடத்திலும் எந்த தேவையும் இல்லை யா ரஹ்மானே. உன்னுடைய கருணையை எங்கள் மீது பொழிவாயா ரஹ்மானே. நாங்கள் தவறான வழியில் செல்லும்போது நீ எங்களை நேரான வழியில் திருப்பி விடுவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் அனைத்து பாவங்களையும் தவறுகளையும் மன்னித்து வாழுகின்ற காலமெல்லாம் ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் ஈமானுடனே மரணிக்கும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயா ரஹ்மானே. எங்களை ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற்றவர்களாக மரணிக்க செய்யா ரஹ்மானே. இன்னும் கபருடைய வேதனையிலிருந்தும் இன்னும் நரக வேதனையிலிருந்தும் எங்களை காப்பாற்றியா அல்லாஹ். இன்னும் இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு வெற்றியை தருவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், சிறிது இல்லை பெரியதோ இன்னும் மற்றும் அனைத்து நோய்களை விட்டும் எங்களை காப்பாற்றியா அல்லாஹ். இன்னும் கொடூரமான நோயிலிருந்து எங்களை காப்பாற்றியா அல்லாஹ். இன்னும் முதுமையிலிருந்தும் இன்னும் தள்ளாமையிலிருந்தும் இன்னும் கெட்ட முதுமையிலிருந்தும் எங்களை நீ காப்பாற்றியா அல்லாஹ். இறை அச்சத்தையும் பேணுதலையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பெருமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய வழியில் சுன்னத்தான முறையில் எங்களை வாழச் செய்ய அல்லாஹ். இன்னும் மறுமை நாளில் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரையை பெறும் பாக்கியத்தை இன்னும் எங்களுக்கு தந்தருள்வாயாக அல்லாஹ். எங்களை நீ அவர்களுடைய பரிந்துரையை பெறக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். இன்னும் மறுமை நாளில் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த ஹவுலுல் கௌதர் என்னும் அந்த நீர் தடாகத்திலேயே நீர் பருகும் பாக்கியத்தையும் எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக அல்லாஹ். அந்த மகிஷரில் எந்த தண்ணீரும் இருக்காது. அந்த லவ்ஹுல் ஹௌதர் என்ற அந்த கௌசர் நீர் தடாகத்திலே அந்த நீரை அருந்தக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மரண வேதனையை விட்டும் இன்னும் மன்னர வேதனையை விட்டும் எங்களை நீ காப்பாற்றியா அல்லாஹ். உன்னுடைய பிரியத்தை எங்களுடைய உள்ளங்களில் எங்களுடைய உள்ளத்தில் நிலைத்திருக்க செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், முன்கர் நக்கீருடைய கேள்வி கணக்குகளை எங்களுக்கு லேசாக்கி தா அல்லாஹ். யா அல்லாஹ், முன்கர் நக்கீருடைய கேள்வி கணக்கை எங்களுக்கு லேசாக்கி கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கியாமத்து நாளில் உன்னை நேரில் த உன்னை நேரில் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கியாமத்து நாளின் இழிவுகளை விட்டும் அந்த மோசமான வெப்பத்தை விட்டும் அந்த நரக நெருப்பை விட்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் இன்னும் மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் காப்பாற்றியா அல்லாஹ். யா அல்லாஹ், கியாமத்து நாளில் எங்கள் அமல்களின் பட்டோலையை அந்த அந்த நன்மையின் ஏட்டை எங்கள் வலது கரத்திலே எங்கள் பெறக்கூடிய வா பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். இன்னும் கியாமத்து நாளில் உன் அர்ஷின் நிழலில் எங்களுக்கு இடம் கொடு யா அல்லாஹ். எங்களை சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என்னுடைய யா அல்லாஹ் உன்னுடைய அருளை கொண்டு எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து சொர்க்கத்தில் எங்களை நுழையச் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், என்னையும் என் குடும்பத்தையும் என் பெற்றோரையும் இன்னும் இந்த முஸ்லிம்கள் ஒட்டுமொத்த முஸ்லிம்கள் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், என் யா அல்லாஹ் என்னுடைய தாய் என்னுடைய தாயின் த என்னுடைய தாய் தந்தையர் அவர்களுடைய பாவத்தை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இன்னும் எங்களுடைய தாதா தாதியுடைய பாவத்தை மன்னித்து விடுறா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் கபூரில் இருக்கிறார்கள், அவர்களுடைய கபூருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது எங்கள் மீது அவர்கள் இரக்கம் காட்டியது போல் நீ அவர்கள் மீது இரக்கம் காட்டு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உயிருடன் இருக்கின்ற எங்களின் பெற்றோர்களை எங்கள் மீது எங்கள் மீது திருப்தி கொள்ள செய்ய அல்லாஹ். இறந்துவிட்ட எங்கள் பெற்றோர்களுடைய கபர்களை விசாலமாக்கு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களின் எங்களின் பெற்றோர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கணவன் எங்கள் கணவர்களுக்கும் நல்ல நேர்வழியை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ இன்னும் மறைவாகவோ இன்னும் வெளிப்படையாகவோ இன்னும் ரகசியமாகவோ அல்லது சிறிய பாவமோ அல்லது பெரிய பாவமோ எதுவாக இருந்தாலும் அதை அலட்சியப்படுத்தி அதை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உள்ளங்களை புரட்டக்கூடியவன் யா அல்லாஹ், எங்கள் உள்ளங்களை உன் மீது நிலை பெறச் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய துவாவை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒவ்வொரு மூமினுடைய துவாவையும் நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒவ்வொரு மூமினும் இந்த ரமலானிலே இரவுலே அந்த தஹஜி தஹஜத்துடைய நேரத்திலே மூன்றா இரவின் மூன்றாம் ஜாமத்திலே உனக்காக இன்னும் எங்களுடைய என்னுடைய ஒவ்வொரு மனிதனுடைய பாவமும் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற அந்த நோக்கத்திலேயே எழுந்து உன்னிடம் தொழுது கையேந்துகிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.